மாநிலம் முழுவதும் அரசு பள்ளிகளில் 2024-2025 கல்வியாண்டில் இதுவரை 3,24,884 மாணவர்கள் சேர்க்கை பதிவாகியுள்ளது. அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளது. மாநிலம் முழுவதும் அரசு பள்ளிகளில் 2024 முதல் 2025 ஆண்டு வரைக்கான கல்வியாண்டில் இதுவரை 3,24,884 மாணவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அரசு பள்ளிகளில் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுகளுக்கான இந்த கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கை மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வரை பொறுத்தவரை 3,24,884 மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்துள்ளதாக பள்ளி கல்வித்துறை சார்பில் தகவல்களாக வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து மாணவர் சேர்க்கை அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை முதல்நிலை, அதாவது பிரைமரி ஸ்கூல் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளியில் 11,844 மாணவர்கள் அரசு பள்ளியிலும், 6,751 மாணவர்கள் நடுநிலை பள்ளியிலும், மொத்தம் 18,595 மாணவர்கள் அரசு பள்ளியில் மட்டுமே சேலம் மாவட்டத்தில் சேர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போல அரசு உதவி பெறும் பள்ளிகள் மட்டுமின்றி அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள் என தொடர்ந்து மாணவர் சேர்க்கை அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் அதிகப்படியாக மாணவர் சேர்க்கை தொடர்ந்து வருவதையும் குறிப்பிட்டு வரக்கூடிய நிலையில் அதிகபட்சமாக சேலம் மாவட்டத்தில் 21,793 மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சமாக நீலகிரி மாவட்டத்தில் 1,741 மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ந்திருக்கின்றனர். சென்னையை பொறுத்தவரை 4,182 மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல கன்னியாகுமரியில் 4,486, இது போன்று மொத்தமாக அதிகப்படியான மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 13,868 பேர் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும், அதே போல 21,793 பேர் மொத்தமாக சேலம் மாவட்டத்திலும் என தொடர்ந்து மாணவர் சேர்க்கை இந்த 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டிற்கு அதிகரித்து வருவதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹரி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி. கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் திறப்பு குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆலோசனை நடத்தி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.